ஜாப் ரெசெஷன், ஜாப் ட்ரிம்மிங், அதாவது மந்தநிலை, பொருளாதார மந்தநிலை மற்றும் வேலைவாய்ப்புக்கான மந்தநிலை யூஎஸில் நிகழப்போகுது. அதனால் இந்தியர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய டாக் போயிட்டுருக்கு. இந்தியர்களுக்கு கொடுக்குற சம்பளம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது கம்பேர் டு the Americans. அதனால் இங்கே ப்ரிஃபர் பண்ணி இது பண்ணாங்க. Work knowledge and IQ level is more to the Indian people, especially to the South Indian. H1B விசாங்கிறது என்னன்னாக்கா ஒரு ஒர்க் பர்மிட் மாதிரி, இங்கே இருக்கிற அதர் கண்ட்ரியில் இருக்க ஒரு எம்ப்ளாயை கொண்டு போய் அங்கே ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கு. H1 விசாக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னன்னாக்கா, இங்கே இருக்க கிராஜுவேட் மாதிரி அமெரிக்காவில் ஒரு கிராஜுவேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தகுதி அடிப்படையில் இருந்ததுன்னா ஒரு கிராஜுவேட், அவங்க American graduate equal to other countries, அவங்க விசாவில் போய் அங்கே ஒர்க் பண்ணலாம். இப்போது ப்ராப்ளம் எங்கே வருதுனாக்கா, ட்ரம்ப் என்ன ஃபீல் பண்ணுறாருனாக்கா, அங்கே இருக்கிற மக்கள் அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே இந்தியாவில இருந்து வந்து அங்கே குடியேறுறாங்க, இல்லை வேறு கண்ட்ரிலேருந்து வந்து குடியேறுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மெக்சிகன் மைக்ரேட் ஆகி அமெரிக்காவில் வந்து லோவர் லெவல் ஜாப் எல்லாம் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? லோவர் லெவல் ஜாப் பண்ணும்போது அவங்களும் அகதிகளாக வந்துடுறாங்க. 24 மணி நேரம் ரோடு வைஸ் ட்ராவல் பண்ணாக்கா அமெரிக்காக்குள்ளே போயிடலாம் அவங்க மெக்சிகன்ஸ். ஸோ அந்த மாதிரி போகிறாங்க. இந்தியன்ஸ் வந்து கிராஜுவேட் அண்ட் அதர் பீப்புள் இருக்கும்போது இவங்க ஐடி, இந்த மெக்கானிக்கல் ஆர் ஆயில் ரிலேட்டட் இந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸில் போயிட்டு ஒரு ஒயிட் காலர் ஜாப் பார்க்குறதுக்காக போய் வேலை செய்கிறாங்க. ஈக்குவல் டு எம்ப்ளாய்மெண்ட் எங்களுக்கு அடி வாங்குதுன்றது அமெரிக்கன் சிலர் ஃபீல் பண்ணுறாங்க. யூஎஸில் ஹாஸ்பிட்டலில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அவங்க யூஎஸ் சிட்டிசன். இது வந்து அங்கே எழுதப்பட்ட சட்டம். ஒரு குழந்தை அங்கே பிறந்ததுன்னா அவங்க யூஎஸ் சிட்டிசன். அந்த சைல்டை வச்சு இந்த அம்மாவும் அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணி வாங்கிடுறாங்க. இந்த அம்மா வாங்கின உடனே மதர் அண்ட் சைல்டு அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப்பை வாங்கினதை வச்சு ஹஸ்பண்டும் சிட்டிசன்ஷிப் வாங்கிறாங்க. அப்போது போனது ஒரு பர்சன், அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப்பை வாங்குறது 3 பர்சன். அமெரிக்கனுக்கு மட்டும் கொடுத்தா எங்களுக்கு பொருளாதாரம் கரெக்டாக இருக்கும். வெளிநாட்டுங்கள்லேருந்து வந்து இங்கே வேலை செய்யும்போது நாங்கள் எல்லாருக்கும் கொடுக்கும்போது எங்கள் பொருளாதாரம் பாதிக்குது, அதனால நான் இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறேன். ஒயிட் காலர் ஜாப் பார்க்குறவங்களுடைய பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. நான் ஒரு 25% டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுவேன் இந்தியா மேலே, அதே மாதிரி அதர் கண்ட்ரிஸ் சைனா மேலே நான் ஒரு டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொன்னோடனே இந்தியாவில் என்ன சொன்னாங்க, நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கனாக்கா நாங்களும் அந்த டேரிஃபை உங்கள் பொருள் இங்கே வருது இல்லைங்களா, அதுக்கு நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2007 2008 இதே மாதிரி ஒரு பொருளாதார மந்த நிலை யூஎஸில் வந்தது, ரெசஷன். அதில் எவ்வளோ பேர் வேலை இழந்தாங்க. பல பேர் வந்து அங்கேருந்து இங்கே இந்தியாவுக்கு வர வர வந்துட்டாங்க. இங்கே இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கல. இங்கே இருக்கிற ஐடி கம்பெனிஸ்லாம் நிறைய ட்ரிம் பண்ணாங்க. அப்படியே டோட்டலாக ரெக்ரூட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணாங்க. இருக்க பேங்க், ரிசர்வ் பேங்க் இங்கே இருக்கிற மாதிரி அங்கே இருக்க அந்த பேங்க் கவர்னரும் நாங்கள் இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைப்போம், இன்க்ரீஸ் பண்ணுவோம்.
வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் நாராயணன் பேசுகிறேன். Very happy new year 2025 to all. New year வந்துச்சு, எல்லாம் நல்லா கொண்டாடிப்பீங்க. நம்ம இதுக்கு முன்னாடி H1B விசாங்கிறத பற்றி ஆங்கிலத்தில் ஒரு வீடியோ பதிவிட்டு இருந்தோம். அதில் சில நண்பர்கள், சார் நாங்களும் யூஎஸ்க்கு போகிறோம், ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், வந்துட்டுருக்கோம், சில விஷயங்கள் எங்களுக்கு புரியல, அதை கொஞ்சம் தமிழில் பதிவிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதன் காரணமாக இந்த வீடியோவை பதிவிடுறோம். அதாவது ஜாப் ரெசெஷன் யூஎஸில் வருது அப்படிங்கிறது இப்போ எல்லாரும் ஒரு பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. ஜாப் ரெசெஷன், ஜாப் ட்ரிம்மிங், அதாவது மந்தநிலை, பொருளாதார மந்தநிலை மற்றும் வேலைவாய்ப்புக்கான மந்தநிலை யூஎஸில் நிகழப்போகுது, அதனால் இந்தியர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய டாக் போயிட்டுருக்கு. இப்போ இந்தியர்கள் ஏன் முதல்ல அமெரிக்காவுக்கு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னாக்கா, அமெரிக்காவில் இருக்கிற கம்பெனிங்க தான் இந்தியர்களை முதல்ல இங்கேருந்து விசாவில் கொண்டு வந்து அங்கே வேலை செய்ய வைக்கிறாங்க. ஏன்னா இந்தியர்களுக்கு கொடுக்குற சம்பளம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது கம்பேர் டு the Americans. அதனால் இங்கே ப்ரிஃபர் பண்ணி இது பண்ணாங்க. Work knowledge and IQ level is more to the Indian people, especially to the South Indian. அதனால் இங்கே நிறைய ஹைதராபாத்தில், பெங்களூரில், இங்கே சென்னையில் நிறைய IT companies recruit பண்ணுறாங்க, அங்கே போய் வேலை செய்கிறாங்க. இதனால் அமெரிக்க பொருளாதாரம் எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னும் போது முதல்ல அந்த visa ப்ராசஸிங் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்தியர்கள் ஒரு கம்பெனி அங்கேருந்து ஹையர் பண்ணுதுன்னா, ஒரு அமெரிக்கன் கம்பெனி ஃபஸ்ட்டு ஒரு இன்விடேஷன் கொடுப்பாங்க. இங்கே இருக்கிற இந்தியாவில் இருக்கிற ஒரு பர்சனை நாங்கள் ஹையர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி யூஎஸ் எம்பசிக்கு சொல்லி ஒரு H1B விசான்ற ஒரு விசாவில் எடுப்பாங்க. H1B விசாங்கிறது என்னன்னாக்கா ஒரு ஒர்க் பர்மிட் மாதிரி, இங்கே இருக்கிற அதர் கண்ட்ரியில் இருக்க ஒரு எம்ப்ளாயை கொண்டு போய் அங்கே ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கு. H1 விசாக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னன்னாக்கா, இங்கே இருக்க கிராஜுவேட் மாதிரி அமெரிக்காவில் ஒரு கிராஜுவேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தகுதி அடிப்படையில் இருந்ததுன்னா ஒரு கிராஜுவேட், அவங்க American graduate equal to other countries, அவங்க விசாவில் போய் அங்கே ஒர்க் பண்ணலாம். அதுக்கு கீழே போச்சுனாக்கா லேபராக ட்ரீட் பண்ணுவாங்க, அந்த ப்ராசஸ் வேறு. இனிஷியலாக H1B visa 3 வருஷம் கொடுப்பாங்க, அதை வந்து இன்னொரு 3 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா H1B விசாவில் போய் வேலை செய்கிறவங்க ஃபார்ம் I-140ங்கிற ஒன் ஃபார்மை கொடுத்துட்டு வேலை செய்யலாம். அந்த கம்பெனிலேருந்து வேலை முடிஞ்சிச்சு, அந்த visa பீரியடுக்குள்ளே வெளியில் வந்தாலும் 3 மாதத்துக்குள்ளே அவங்க இன்னொரு வேலை ஜாயின் பண்ணிடணும். அந்த கம்பெனி இன்விடேஷன் கொடுத்து ஜாயின் பண்ணுவாங்க. அப்படி இல்லையா இந்தியாவுக்கு திரும்பி வரணும். இதுதான் ப்ரொசீஜர், வெரி சிம்பிள் ப்ரொசீஜர். இந்த H1B விசாவில் ஒரு ஆண் போய் ஒர்க் பண்ணாலோ இல்லை ஒரு பெண் போய் ஒர்க் பண்ணாலோ அவங்களுடைய ஸ்பௌஸ், அவங்க ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ அவங்க சில்ட்ரனோ அவங்க கூடவே போய் அங்கே தங்கியிருக்கலாம். அந்த visa வந்து H4 visa அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு H1B visa, அவங்களுக்கு அட்டாச் பண்ணி இவங்க போய் ஒர்க் பண்ணுறது H4 visa. இப்போது ப்ராப்ளம் எங்கே வருதுனாக்கா, ட்ரம்ப் என்ன ஃபீல் பண்ணுறாருனாக்கா, அங்கே இருக்கிற மக்கள் அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே இந்தியாவில இருந்து வந்து அங்கே குடியேறுறாங்க, இல்லை வேறு கண்ட்ரிலேருந்து வந்து குடியேறுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மெக்சிகோ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கனடா, அமெரிக்கா அண்ட் மெக்சிகோ மூணுமே ஒரு இன்டர் ரிலேட்டட் ஒரு ஜாகிரபிக்கல் ஆங்கிளில் இருக்கும். அங்கே மெக்சிகன்ஸ் என்ன பண்ணுறாங்கனாக்கா மைக்ரேட் ஆகி அமெரிக்காவில் வந்து லோவர் லெவல் ஜாப் எல்லாம் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? லோவர் லெவல் ஜாப் பண்ணும்போது அவங்களும் அகதிகளாக வந்துடுறாங்க. 24 மணி நேரம் ரோடு வைஸ் ட்ராவல் பண்ணாக்கா அமெரிக்காக்குள்ளே போயிடலாம் அவங்க மெக்சிகன்ஸ். ஸோ அந்த மாதிரி போகிறாங்க. இந்தியன்ஸ் வந்து கிராஜுவேட் அண்ட் அதர் பீப்புள் இருக்கும்போது இவங்க ஐடி, இந்த மெக்கானிக்கல் ஆர் ஆயில் ரிலேட்டட் இந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸில் போயிட்டு ஒரு ஒயிட் காலர் ஜாப் பார்க்குறதுக்காக போய் வேலை செய்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ஈக்குவல் டு எம்ப்ளாய்மெண்ட் எங்களுக்கு அடி வாங்குதுன்றது அமெரிக்கன் சிலர் ஃபீல் பண்ணுறாங்க. லோவர் லெவலில் நீங்கள் இங்கே இருக்க இந்தியன்ஸை அங்கே போய் வேலைக்கு எடுக்கிறீங்க, இதனால் அமெரிக்கன்ஸுக்கு வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுது. அது முதல் பாயிண்ட் அவங்க வைக்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னாக்கா, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ட்ரம்ப் வந்து இன்சிஸ்ட் பண்ணுற விஷயமே இதுதான். இங்கேருந்து போகிறாங்களா, ஒரு ஆணோ பெண்ணோ இங்கேருந்து H1B விசாவில் போய் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க ஸ்பௌஸையும் கூட்டிகிட்டு போகிறாங்க, அங்கே இருக்கிறாங்க. 3 வருஷம் visa கொடுக்குறாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஒருத்தர் இங்கேருந்து போய் 3 வருஷம் தங்கும்போது அவர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக போகும்போது there is a chances of the wife getting pregnant and அங்கே டெலிவரி பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. அப்படி பிறக்கிற குழந்தை யூஎஸில் ஹாஸ்பிட்டலில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அவங்க யூஎஸ் சிட்டிசன். இது வந்து அங்கே எழுதப்பட்ட சட்டம். ஒரு குழந்தை அங்கே பிறந்ததுன்னா அவங்க யூஎஸ் சிட்டிசன். அப்படி பிறக்கும்போது அந்த குழந்தை மூலயமா இப்போ ஒரு 2 இந்தியன் H1B விசாவில் போகிறாங்க, அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இல்லை ஒரு லேடி இங்கே இருக்காங்க, அவங்க சப்போஸ் ஒரு 6 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்து இங்கேருந்து அங்கே போய் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அனதர் 4 மந்த்ஸில் அவங்களுக்கு ஒரு டெலிவரி ஆகுனாக்கா அந்த சைல்டு ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்கன் சிட்டிசன் ஆகிடுது. அந்த சைல்டை வச்சு இந்த அம்மாவும் அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணி வாங்கிடுறாங்க. இந்த அம்மா வாங்கின உடனே மதர் அண்ட் சைல்டு அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப்பை வாங்கினதை வச்சு ஹஸ்பண்டும் சிட்டிசன்ஷிப் வாங்கிறாங்க. அப்போது போனது ஒரு பர்சன், அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப்பை வாங்குறது 3 பர்சன். இதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா ஜனத்தொகை அதிகமாகுது அமெரிக்காவில். இந்த மெடிக்கல் வெல்ஃபேர்ங்கிறது government is providing to the citizens.
அது வந்து எல்லாருக்கும் எங்களால் கொடுக்க முடியாது. சன் ஆஃப் சாயில் அந்த அமெரிக்கனுக்கு மட்டும் கொடுத்தா எங்களுக்கு பொருளாதாரம் கரெக்டாக இருக்கும். வெளிநாட்டுங்கள்லேருந்து வந்து இங்கே வேலை செய்யும்போது நாங்கள் எல்லாருக்கும் கொடுக்கும்போது எங்கள் பொருளாதாரம் பாதிக்குது, அதனால் நான் இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி அமெரிக்கன் உள்ள வந்து பிறக்கிற குழந்தைங்களுக்கு அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் இனிமேல் கொடுக்க மாட்டேன், H1 விசாவை இனிமேல் ரெனியூவல் பண்ண மாட்டேன் அப்படின்னு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொல்லியிருந்தார். இப்போ ரீசெண்டாக ஒரு 4 days back I believe ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் பார்த்தாக்கா ஒரு பேட்டிக்கு கொடுக்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, இன்கமிங் பிரசிடென்ட் என்ன சொல்கிறாருனாக்கா, இல்லை H1B visa இருக்கும், பட் இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் மானிட்டர் பண்ணி பார்ப்போம் அப்படின்றத சொல்கிறாங்க. சரி, இப்போது இந்த H1B visa அந்த ஒர்க் கல்ச்சரால் இந்தியா எப்படி பாதிக்கப்படுது அப்படின்றது மெயினாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு most of the people dream வந்து அமெரிக்காவில் தான் போய் ஒர்க் பண்ணணும், அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்ற ட்ரீம்ஸ் வச்சுருக்கவங்க இப்போ போனாங்கனாக்கா இம்மிடியேட்டாக அவங்களுக்கு க்ரீன் கார்டோ இல்லை பெர்மனன்ட் ரெசிடென்ஷிப்போ கிடைக்கிறதுக்கு டிலே ஆகும். அதே மாதிரி அங்கே இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க ஒரு 3 வருஷம் இருக்கிறாங்க H1B விசாவில், ரெனியூவல் பண்ணுவாங்க, அனதர் 3 வருஷம் ஆகிடும். அந்த 6 இயர்ஸ்க்கு அப்புறமா அவங்க பெர்மனன்ட் ரெசிடென்ஷிப் வந்து I-140 நான் சொல்லிங்களா, அதை அப்ளை பண்ணிவிட்டு திரும்ப க்ரீன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கோ இதுக்கோ ப்ராசஸ் டிலே ஆகும்போது அவங்க they're forced to come back to India. அப்படி பல ஆயிரக்கணக்கான மக்கள் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அவங்க இந்தியாவுக்கு வந்துட்டாங்கனாக்கா இந்தியா பொருளாதாரமும் பாதிக்கப்படும், அமெரிக்க பொருளாதாரமும் பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை இப்போ கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது உண்மையா அப்படின்னு பார்க்கும்போது எஸ், ஆஃப்கோர்ஸ் ஒன் ஆங்கிளில் பார்க்கும்போது இது உண்மை. ஆனால் இது உண்மை கிடையாது. ஏன் சொல்கிறேன்னாக்கா, அங்கே ஒயிட் காலர் ஜாப் பார்க்குறவங்களுடைய பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. ஒயிட் காலர் ஜாப்னு நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, அங்கேருந்து ஹையர் பண்ணி இங்கேருந்து எடுக்கிற பீப்புள், அதர் கண்ட்ரியில் எடுக்கிற அந்த ஜாப் இண்டஸ்ட்ரி இருக்குது பாருங்கள், அது IT industry, information technology இண்டஸ்ட்ரியில் இருந்து தான் இங்கே இருக்க பீப்புளை கொண்டு போய் அங்கே வேலையால் அமர்த்துறாங்க. அது வந்து மேபி ஒரு 3% 4% தான் அமெரிக்க எக்கனாமியில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும்போது அமெரிக்க பொருளாதாரமும் ஃபுல்லாக பாதிக்கப்பட போகிறதில்ல, இந்திய பொருளாதாரமும் ஃபுல்லாக பாதிக்கப்பட போகிறதில்ல. இன்னும் ஒன்று ட்ரம்ப் என்ன சொல்கிறாருனாக்கா, நான் ஒரு 25% டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுவேன் இந்தியா மேலே, அதே மாதிரி அதர் கண்ட்ரிஸ் சைனா மேலே நான் ஒரு டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொன்னோடனே இந்தியாவில் என்ன சொன்னாங்க, நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கனாக்கா நாங்களும் அந்த டேரிஃபை உங்கள் பொருள் இங்கே வருது இல்லைங்களா, அதுக்கு நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் நம்ம யோசனை பண்ணும்போது நடக்கிற காரியமாக இல்லை.
ரெண்டு கண்ட்ரியும் இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்குது. அந்த மாதிரி நடக்க போகிறதில்ல. கொஞ்சம் இந்த visa டிலே ப்ராசஸ் ஆகுமே கண்டி ultimately it is going to get settled. ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, 2007 2008 இதே மாதிரி ஒரு பொருளாதார மந்த நிலை யூஎஸில் வந்தது, ரெசஷன். அதில் எவ்வளோ பேர் வேலை இழந்தாங்க. பல பேர் வந்து அங்கேருந்து இங்கே இந்தியாவுக்கு வர வர வந்துட்டாங்க. இங்கே இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கல. இங்கே இருக்கிற ஐடி கம்பெனிஸ்லாம் நிறைய ட்ரிம் பண்ணாங்க. அப்படியே டோட்டலாக ரெக்ரூட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்தது. அகைன் ஒரு 2012-13 அப்படியே நிலைமை மாறி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி வேலையில் சேர்க்க ஆரம்பித்து இங்கே இருக்கவங்க அங்கே போய் திரும்ப ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பழைய படிப்பினையில் இருந்து கம்பெனிங்களும் கொஞ்சம் கற்றுக்கிட்டாங்க. ஓ, இந்த மாதிரி இருக்கும்போது சுச்சுவேஷனை எப்படி சமாளிக்கிறது அப்படின்றத சமாளித்து கம்பெனிஸிலும் அதுலேருந்து எப்படி வரணும், இந்த மந்த நிலையை எப்படி சமாளிக்கிறது அப்படின்றத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அங்கே இருக்க பேங்க், ரிசர்வ் பேங்க் இங்கே இருக்கிற மாதிரி அங்கே இருக்க அந்த பேங்க் கவர்னரும் நாங்கள் இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைப்போம், இன்க்ரீஸ் பண்ணுவோம், ஸோ that நாங்கள் ஒரு பேலன்ஸ்டு எக்கானாமியை கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் H1B விசாக்கு இப்போதைக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தாலும் over a period of time இது சரியாக போயிடும் என்பது தான் பல பொருளாதார நிபுணர்கள் கூறுகிறார்கள். அதனால் இப்போதைக்கு H1B visa போகிறது வர்றதுங்கிறது ப்ராப்ளம் இருந்தாலும் இமிடியட்லி இல்லைனாலும் at least a period of 1 year டெஃபினட்டாக இது சார்ட் அவுட் ஆகிடும். பொருளாதார மந்த நிலை சீரமைக்கப்படும். அதனால் பெரிய மாற்றங்கள் இருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. இன்னும் இது ஸ்டெடியில் இருக்க. ஒன்ஸ் மிஸ்டர் ட்ரம்ப் அங்கே பதவி ஏற்றுட்டு அவர் என்ன சொல்கிறாரு, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொன்னது சேம் கண்டினியூ பண்ண போகிறாருல, வேறு ஏதாவது ரெசல்யூஷன் சொல்லுவாரான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேற ஒரு வீடியோவில் அதனுடைய இம்பேக்ட் எப்படி இருக்குன்றது நாங்கள் சொல்கிறோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் நாராயணன்.